நான் எங்கேயும் வரமாட்டேன். எனக்கு டிவோர்ஸ் தான் வேணும் என்று அழுத்தமாக கூறினாள் மோகனா. அதை கேட்டு கோபமான தினேஷ் சட்டென அவளை அறைந்து விட்டான். அவன் அடிப்பான் என்பதை அறியாத மோகனா அதிர்ச்சியாக அவனை பார்த்தவள் தோய்வாய் துவண்டு போனாள். காலையிலிருந்து சாப்பிடாதவள் மதிய உணவை அளவாக உண்டுவிட்டு அவசரமாக அறைக்கு வந்தவள் அவன் அறையின் வீரியத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் தடுமாறி கட்டிலில் விழுந்தாள். அவளின் உணர்வை பற்றி யோசிக்காத தினேஷ் சட்டென அவளின் மீது படர்ந்து, என்னால உனக்கு டைவர்ஸ் கொடுக்க முடியாதுடி. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. காலையில என்ன கை நீட்டி அடிச்சல்ல, அதுக்கு பழிவாங்க தான் உன்னை கல்யாணம் பண்ண. அவ்வளவு சீக்கிரம் அத்து விடுவேன்னு நினைக்காத. ஏன்டா இவனை அடிச்சோன்னு நீ நினைச்சு நினைச்சு அழுவணும். அழுக வைக்கிறேன்டி என்றான் கோபமாக. அவனையே பார்த்து கொண்டிருந்த மோகனாவுக்கு ஒன்றுமே பிடிபடவில்லை. அவ்வளவு கோபமாக பேசுகிறான். ஆனால் அவன் முகத்தில் அத்தனை தேஜஸ். அவளுக்கு தெளிவாக விளங்கியது வாய் வார்த்தையாக தான் பழிவாங்க திருமணம் செய்திருப்பதை கூறுகிறான் என்பது. ஆனால் அவளால் இந்த திருமணத்தை சத்தியமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவள் கண்ணை காதலாக ஏறிட்ட தினேஷ், ஐயோ பார்வையாலே கொல்றாளே, இவ சும்மா பார்த்தாவே நான் ஃப்ளாட் ஆயிடுவேன். இதுல இவளை பழி வாங்கி நான் என்ன பண்றது என்று நினைத்தவன் அவளை ஆழமாக பார்த்தான். அவனின் பார்வையில் அவளின் உடல் நடுங்கியது. அதை உணர்ந்தவனுக்கு அப்போதுதான் அவளுடன் நெருக்கத்தில் இருப்பது உரைக்கவும் மனதுக்குள்ளே சிரித்து கொண்டவன் அவளை சீண்டி பார்க்க ஆசைப்பட்டான். அவனை பார்க்காமல் முகத்தை வேறு பக்கம் திருப்பிய மோகனாவுக்கு அவனின் கனத்தை தாங்க முடியவில்லை. மூச்சு முட்டுவது போலவே உணர்ந்தாள். அவள் தாடையை அழுத்தமாக பற்றிய தினேஷ் அவள் கண்ணை நேர்கோட்டில் கண்டான். இருவரின் கண்களும் ஒன்றோடு ஒன்று கலந்தது. அதில் தன்னிலை இழந்த தினேஷ் அவள் அருகில் நெருக்கமாக நெருங்கியவன் பட்டென அவளின் உதட்டை கவ்விக்கொண்டான். சற்றும் இதை எதிர்பார்க்காத மோகனா அவனிடமிருந்து விடுபட எண்ணி திமிறினாள். அவள் அசைந்தும் பயனில்லை. இதழில் கவிப்பாடிக் கொண்டிருந்தவன் சற்றும் அவளிடமிருந்து விலக நினைக்கவில்லை. இன்னும் இன்னும் ஆழமாக அவளுக்குள் புதைய ஆரம்பித்தான். அவனின் நெருக்கத்தில் தடுமாறிய மோகனா சட்டென அவன் உதட்டை அழுத்தி கடித்து வைத்தாள். வேகமாக அவளை விட்டு பிரிந்த தினேஷ் என்று சினுங்களுடன் உதட்டை நாவால் தடவிக்கொண்டவன் குனிந்து மனைவியை பார்த்தபோதுதான் தான் செய்து வைத்த மடத்தனம் மண்டையில் உரைக்க மானசீகமாக மனதிலேயே தலையில் அடித்துக் கொண்டான்.
அவனை தள்ளிவிட்ட மோகனா வேகமாக எழுந்து குளியலறையை நோக்கி ஓடினாள். ச்சே, டேய் என்னடா பண்ணி வச்சிருக்க? அவளுக்கு இதெல்லாம் புதுசா இருக்கும்னு தெரியாதா? ஏற்கனவே என்னென்னவோ சொல்லிட்டு மொத நாளே லிப்லாக் கொடுப்பியா என்று எண்ணி வெளிப்படையாகவே தலையில் அடித்து கொண்டான். குளியலறைக்குள் வந்த மோகனா ஷவரை திறந்துவிட்டு அதன் அடியில் நின்றாள். உடல் முழுவதும் தண்ணீர் கொட்டுவதை கருத்தில் கொள்ளாமல் உதட்டை அழுத்தி துடைத்து கழுவியவளுக்கு தன் நிலையை எண்ணி நொந்து கொண்டாள். இந்த வீட்டுல இருக்கவும் முடியல, போகவும் இடம் இல்லை. இங்க இருந்தா அடுத்து என்ன நடக்குமோ என்று நினைத்தவள் கண்கள் மங்கலாகி அதீத சோர்வில் மயங்கி சரிந்தாள். பால்கனிக்கு வந்து தன்னையே திட்டிக் கொண்ட தினேஷ் வெகு நேரம் அங்கேயே நேரத்தை கடத்தியவன் அறைக்குள் வந்து குளியலறை மூடியிருப்பதைக் கண்டு, இதை இன்னும் என்ன பண்றா? உள்ள போய் ரொம்ப நேரமாச்சு. முத்தம் கொடுத்தது பிடிக்காம ஏடா கூடமா எதையாவது பண்ணி தொலைச்சிட்டாளா என்று வாய்க்குள்ளே முணுகியவன் சட்டென்று குளியலறை கதவை தட்டினான். உள்ளே தண்ணீர் கொட்டும் சத்தம் மட்டுமே கேட்டது. என்ன குரல் கூட கொடுக்க மாட்டேங்கிறா என்று நினைத்து வெகுவாய் பயந்த தினேஷ் ஸ்பேர் கீயை எடுத்து வந்து கதவை திறந்து உள்ளே வந்தவன் மனைவியின் நிலையைக் கண்டு அதிர்ந்தே விட்டான். மயங்கிய நிலையில் நிற்கதியாயிருந்த மனைவியின் நிலை நெஞ்சை அறுக்க பட்டென அவள் அருகில் வந்து அவளை தூக்கி கொண்டு அறைக்கு வந்து படுக்க வைத்து மேஜையில் இருந்த தண்ணீரை எடுத்து அவள் முகத்தில் தெளித்தான். மோகனாவிடம் அசைவே இல்லை. அதில் அனிச்சையாய் அவன் கண்கள் கலங்க வேக வேகமாக அவள் கால்களை சூடு பறக்க தேய்த்து விட்டான். ட்ரெஸ் ஈரமா இருக்கிறதால இப்படி இருக்காளோ என்று நினைத்த தினேஷ் பையில் இருந்த ஆடையை எடுத்து வந்து அவளின் மீது போர்வையை போர்த்துவிட்டு தயக்கமாக இருந்தாலும் ஆபத்துக்கு பாவமில்லை என்றெண்ணி ஆடையை மாற்றிவிட்டான். பின் மீண்டும் அவள் முகத்தில் தண்ணீரை தெளிக்க பலன் பூஜ்ஜியம்தான். வேகமாக சரஸ்வதியின் அறைக்கு வந்து கதவை தட்டினான் தினேஷ். கதவை திறந்த சரஸ்வதி அவனை கண்டு என்னடா என்று கேட்க, மா அவ என்று பதட்டத்தோடு கூறிய தினேஷிற்கு அதற்கு மேல் வார்த்தை வர சதி செய்தது. என்னடா என்று சரஸ்வதியும் சட்டென பதற, மா அவளுக்கு என்ற தினேஷுக்கு அவ்வளவு தடுமாற்றம் அத்தனையும் பயத்தில் மட்டுமே. ராம் வரவும் சரஸ்வதி மகனையே பார்த்துவிட்டு கணவனிடம், என்னங்க இவன் என்னமே சொல்ல மாட்டேங்கிறான், அவ அவன்னு பதறான் என்று சொல்லவும் ரூமுக்கு வாங்க என்று விட்டு முன்னால் ஓடினான் தினேஷ். அவன் பின்னாலேயே அறைக்கு வந்த பெரியவர்கள் மோகனாவை பார்த்தனர். தினேஷ் என்னாச்சு என்று கேட்ட ராம் அறையின் நிலையைக் கண்டு என்னென்னவோ நினைத்தார். அவ மயங்கி விழுந்துட்டாப்பா, என்னன்னே தெரியல. ரெஸ்ட் ரூம்ல இருந்தவ ரொம்ப நேரமா வரலையா, கதவை தட்டின, பதிலே இல்ல. அதான் ஸ்பேர்கி மூலமா கதவை திறந்து பார்த்தா மயங்கி கிடக்குறா. நானும் தண்ணி தெளிச்சு கால் கையெல்லாம் தேய்ச்சி விட்டேன். ஆனா ரியாக்ஷனே இல்லை. பயமா இருக்குப்பா என்றான் தினேஷ்.
நான் டாக்டருக்கு கால் பண்றேன் என்று ராம் வேகமாக அறைக்கு வந்து போனை எடுத்து மருத்துவரை அழைத்தார். மனைவியின் அருகில் அமர்ந்த தினேஷ் அவள் கையை தன் கைக்குள் போத்திக் கொண்டு, நான் வேணும்னு பண்ணலடி, உணர்ச்சி வசத்துல தான் என்னையே அறியாம நெருங்கிட்டேன். ப்ளீஸ் டி எழுந்துரு என்று மனதில் நினைத்தவனுக்கு அழுகையும் கூடவே வந்தது. ராம் சரஸ்வதி இருவருக்கும் அவனின் அழுகையைக் கண்டு ஆயாசமாக இருந்தது. இதுவரை அவன் அழுததே இல்லை. சிறுவயதிலிருந்து அவனுக்கு பிடிக்காத அத்தனையும் தான் கட்டளையாக நடக்கிறது. அதற்காக அவன் சண்டையிடுவானே தவிர அழுது ஒப்பாரி வைக்கும் ரகமில்லை. இன்று மனைவிக்காக அழுபவன் அந்த பெண்ணை எந்த அளவுக்கு நேசித்திருப்பான் என்று இப்போதும் மகனை பற்றி மட்டும்தான் யோசித்தனர். டாக்டர் வரவும் மூவரும் அறையிலிருந்து வெளியே வந்து நின்றனர். நிமிடங்கள் கழித்து வெளியே வந்த டாக்டர், டயர்ட்ல தான் மயங்கி விழுந்திருக்காங்க. ஊசி போட்டிருக்கேன், மாத்திரையும் எழுதி கொடுக்குறேன். மார்னிங் அதை கொடுங்க. வீக்கா இருக்க மாதிரி தெரியுது. எழுந்ததும் சூடா பால் கொடுங்க என்று விட்டு பிரிஸ்கிரிப்ஷனை கொடுத்துவிட்டு கிளம்பினார். தினேஷ் மாத்திரையை வாங்கி கொண்டு வந்தான். அவ இன்னும் கண்ணு முழிக்கல தினேஷ். ஏதாவதுன்னா உடனே வந்து கூப்பிடு. நான் பால் காய்ச்சி ஃப்ளாஸ்க்ல ஊற்றி வைக்கிறேன். அவ எழுந்ததும் எடுத்துட்டு வந்து ஊத்தி கொடு என்று விட்டு கணவனோடு சென்று விட்டார் சரஸ்வதி. மனைவி அருகில் வந்த தினேஷ் அவள் முகத்தையே உற்று பார்த்தவன், சாரிடி, உன்னை ரொம்ப ஹர்ட் பண்றேன்னு எனக்கு புரியுது. ஆனா என்னால சட்டுன்னு ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒவ்வொரு முறையும் உன்கிட்ட அன்பா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா நீ அதுக்கு எதிர்மறையா ஏதாவது பண்ணி வைக்கவும் கோவத்துல என்ன பண்றேன்னு புரியாம பண்ணிடுறேன். இனி உன்னை நிஜமா கஷ்டப்படுத்த மாட்டேன் என்று கூறியவன் அவளின் நெற்றியில் அழுத்தமாக முத்தம் வைத்தான். பாவம் தினேஷ் அறியவில்லை இனி வரும் நாட்களில் அவளை உடலளவில் கஷ்டப்படுத்தி பின் அவனும் காயப்பட போகிறான் என்பதை. கிச்சனுக்கு வந்து ஃப்ளாஸ்க், டம்ளர் இரண்டையும் எடுத்துக்கொண்டு அறைக்கு வந்தான். இரவு கண் விழித்தாள் மோகனா. அவளை விட்டு தள்ளி அமர்ந்திருந்தான் தினேஷ். கண்ணை திறந்து அவனை கண்ட மோகனா மெதுவாக எழுந்து அமர்ந்தவள் அப்போதே ஆடையை கவனித்து, இவன் தான் மாத்தி விட்டுருக்கணும் என்றெண்ணி தவிப்பாக தலையை குனிந்து கொண்டாள். பால் கிளாஸை அவளிடம் நீட்டினான் தினேஷ். அவன் அருகில் வரவும் நிமிர்ந்த மோகனா அவன் நீட்டிய பாலை கேள்வியோடு பார்த்தாள். இதை குடிச்சிட்டு படு என்றான் தினேஷ். கிளாஸை வாங்கி கொண்ட மோகனாவுக்குமே லைட்டாக பசி எடுத்தது. பாலை வேகமாக குடிக்க ஆரம்பித்தாள். ஏய் பார்த்து சுட போகுது என்று தினேஷ் சொன்னதும் மெதுவாக குடிக்க ஆரம்பித்தாள் மோகனா.
அவளின் செய்கையை சில நொடிகள் அவளை ரசித்து பார்த்த தினேஷ் பின் அவள் குடித்து முடிக்கவும் பால் கிளாஸை வாங்கி வைத்தவன் படுத்து தூங்கு என்றான். படுத்து கொண்டாள் மோகனா. பெருமூச்சு விட்ட தினேஷ் தலையணையை எடுத்துக்கொண்டு சோஃபாவில் போட்டு படுத்துக்கொண்டான். என்ன இவன் அக்கறையை அல்வா மாதிரி காட்டுறான்? பழிவாங்க கல்யாணம் பண்ணன்னு பாட்டு பாடிட்டு இப்படி அந்தர் பல்ட்டி அடிக்கிறான். இவன் சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருக்குது என்று நினைத்த மோகனா கண்ணை மூடி தூங்க தயாரானாள். அவளின் சீரான மூச்சுக்காற்றின் சன்னமான சத்தத்தை உணர்ந்த தினேஷ் அவள் உறங்கியதை உறுதிப்படுத்திக் கொண்டு பின்பு நிம்மதியாக கண்ணயர்ந்தான். காலை பொழுது விடிந்தது. 6 மணிக்கு எழுந்த தினேஷ் திரும்பி மனைவியை பார்த்தான். காலை குறுக்கி படுத்திருந்த மோகனா ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். சத்தம் எழுப்பாமல் துண்டை எடுத்துக்கொண்டு குளியலறைக்கு வந்த தினேஷ் ஃப்ரெஷ் ஆகிவிட்டு ஹாலுக்கு வந்தான். சரஸ்வதி கிச்சனில் இருந்தார். மாடியிலிருந்து வரும் மகனை கண்டவர், மோகனா எப்படி இருக்கா என்று கேட்டார். தூங்கிட்டு இருக்காமா என்றவாறே சோஃபாவில் அமர்ந்த தினேஷ் நியூஸ் பேப்பர் படித்துக் கொண்டிருந்த ராமை பார்த்தவன் பின் போனை எடுத்து நோண்ட ஆரம்பித்தான். அவளுக்கு பரவாயில்லையா தினேஷ் என்று ராம் கேட்க, ஓகே தான்ப்பா. நைட்டு கண்ணு முழிச்சதும் பால் கொடுத்தேன். குடிச்சிட்டு தூங்கினவ இன்னும் எழுந்துக்கல. தூங்கி எழுந்தா இன்னும் பெட்டரா ஃபீல் பண்ணுவான்னு நினைக்கிறேன். அன்கம்ஃபர்டபுளா இருந்தா ஒன்ஸ் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன் என்றான் தினேஷ். சரிடா என்றார் ராம். நான் ஜாகிங் போயிட்டு வரேன் பா, ரொம்ப நாளாச்சு என்ற தினேஷ் எழுந்து சென்றான். கணவனுக்கு காஃபி கொண்டு வந்து கொடுத்தார் சரஸ்வதி. நியூஸை படித்தவாறே காஃபியை சுவைக்க ஆரம்பித்தார் ராம். அரை மணி நேரம் கழித்து வியர்வை சொட்ட சொட்ட வீட்டிற்குள் நுழைந்தான் தினேஷ். டேய், காஃபி கொண்டு வரவா என்று சரஸ்வதி கேட்க, குளிச்சுட்டு வந்து குடிச்சுக்கிறமா என்று விட்டு அறைக்கு வந்த தினேஷ் மனைவி தூங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு, சரி இவ தூங்கட்டும், அதுக்குள்ள குளிச்சுட்டு வந்துடலாம் என்றெண்ணியவன் அடுத்த 10 நிமிடத்தில் இடுப்பில் துண்டை கட்டிக்கொண்டு குளியலறையிலிருந்து வெளியில் வந்தான். அப்போதுதான் கண் விழித்து எழுந்த அமர்ந்த மோகனா கணவனைக் கண்டு கண்மொழி இரண்டும் வெளியே பிதுங்கிவிடும் நிலையில் நிற்கதியாய் தடுமாற, அவனின் உடல் தோற்றம் வேறு அவளின் இளமைக்கால ஹார்மோனை தூண்டிவிட்டு அவனை ரசிக்க வைத்தது. அவளின் ரசனையைக் கண்டு மெல்லிய புன்னகையை உதிர்த்த தினேஷ், என்னை சைட் அடிச்சது போதும், போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வா என்று விட்டு ஆடைகளை எடுத்துக்கொண்டு உடைமாற்றும் அறைக்குள் புகுந்து கொண்டான்.
தலையில் அடித்துக்கொண்ட மோகனா, ச்சே, உன்னை யாரடி சைட் அடிக்க சொன்னது, பாரு எப்படி பேசிட்டு போறான் என்று தன்னைத்தானே திட்டிக்கொண்டு குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள். டிஷர்ட் மற்றும் லோயர் அணிந்து வெளியில் வந்த தினேஷ் குளியலறையை கண்டுவிட்டு ஹாலுக்கு வந்தவன் சரஸ்வதியிடம் காஃபி ட்ரேவை வாங்கி கொண்டு வந்து அதை டேபிளில் வைத்துவிட்டு அவனுக்கானதை எடுத்து குடிக்க ஆரம்பித்தான். குளியலறையிலிருந்து வெளியே வந்தாள் மோகனா. அவளுக்கான காஃபி கப்பை எடுத்து அவளிடம் நீட்டினான் தினேஷ். மறுக்காமல் அதை வாங்கி கொண்டு பால்கனிக்கு வந்த மோகனா இயற்கையை ரசித்தவாறே காஃபியை சுவைத்தாள். சோஃபாவில் அமர்ந்து காஃபியை சுவைத்துக் கொண்டிருந்த தினேஷின் கண்கள் பால்கனியில்தான் நிலைத்திருந்தது. மனைவியின் நளினமான பின்னழகை ரசித்து பித்தாகினான் அவன். காஃபி குடித்து முடித்ததும் உள்ளே வந்த மோகனா கப்பை டேபிள் மீது வைத்துவிட்டு பெட்டில் அமர்ந்து கொண்டாள். அவளின் அசைவை அணு அணுவாக ரசித்தான் தினேஷ். இவன் ச்சே, அப்படிலாம் சொல்ல வேண்டாம். கொஞ்சம் நல்லவன் தான். மரியாதை கொடுக்கலாம், தப்பில்லை. இப்போ எப்படி கேட்கறது? நேற்று டைவர்ஸ் கேட்டதுக்கே அடிச்சிட்டாரு. இதை கேட்டா பதில் எப்படி இருக்கும்னு தெரியலையே. என்னையே பைத்தியம்னு நினைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நேற்று அவர் கேட்டபோதே மூடிட்டு சரின்னு தலையாட்டியிருக்கலாம். விருப்பமே இல்லாம டைவர்ஸ் கேட்டு வாங்கி கட்டிக்கிட்டு தான் மிச்சம் என்றெண்ணி தன்னையே திட்டிக் கொண்ட மோகனா அவனை பார்த்து, அது இங்க பாருங்க என்று அழைத்தாள். என்ன என்பது போல அவளையே தான் பார்த்தான் தினேஷ். ஆம், அது எனக்கு டிசி வாங்குறதுல பிரச்சனை இருக்கு, உடனே தரமாட்டாங்க என்று மோகனா இழுக்கவும், அதுக்கு என்று தினேஷ் புருவத்தை உயர்த்தி கேட்டான். எங்க காலேஜ்ல அவ்வளோ சீக்கிரம் டிசி தரமாட்டாங்க. அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. டிசி வாங்கணும்னா அம்மாவும் வரணும். இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல அம்மாவை கூப்பிட்டா அது எப்படி போகும்னு தெரியல. இன்னும் 2 மாசத்துல படிப்பே முடிஞ்சிரும். அது வரைக்கும் இங்கேயே இருக்க முடியுமா என்று தயக்கமாக கேட்டாள் மோகனா. இங்க பாரு மோகனா, உங்க அம்மாவை நான் கூப்பிட்டா கண்டிப்பா வருவாங்க. ஆனா இதுக்கு உங்க அம்மா வரணும்னு அவசியமே இல்லை. உன் புருஷங்கிற உரிமையில நானே சைன் பண்ணலாம். இன்னைக்கே கூட நம்ம போயிட்டு டிசி வாங்கிட்டு வந்துடலாம். எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும் என்ற தினேஷுக்கு அவள் மரியாதையாக அழைத்ததையும் தாண்டி இங்க இருக்க முடியுமா என்று தன்மையாக கேட்டது பிடித்திருந்தது. நான் மட்டும் இருக்கவா என்று கேட்காமல் இருக்க முடியுமா என்பது அவனுக்குள் மலைச்சாரலை தூவியது. அதை கேட்டு புஸ் என்றானது மோகனாவுக்கு. நான் பொறுமையா கேட்டா கொஞ்சம் யோசிப்பாருன்னு நினைச்சேன். 2 மாசம் இங்க இருந்தா அம்மாவை எப்படியாவது பேசி சமாதானம் பண்ணிடலான்னு நினைச்சு தப்பு கணக்கு போட்டுட்டேன். அதை ஒரே வார்த்தையில ஓடிக்கிட்டாரு. என்னையும் தான் என்று நினைத்தவளின் முகம் யோசனையிலும் வருத்தத்திலும் சுருங்கியது.
அவள் முகத்தை ஆழமாக கவனித்த தினேஷ், மோகனா, நீ என்னை பத்தி என்ன நினைக்கிறேன்னு சத்தியமா எனக்கு புரியல. நான் புரிஞ்சுக்கவும் விரும்பல. இப்போ நீ கேட்ட 2 மாசம் உன்னை பொறுத்த வரைக்கும் கம்மிதான். ஆனா எனக்கு நிமிஷத்துக்கு நிமிஷம் லாஸ். ஏற்கனவே கம்பெனில பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது. அத அங்க இருக்கிறவங்களால ஹேண்டில் பண்ண முடியலன்னு தான் என்ன ப்ரெஷர் பண்றாங்க. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. நான் போயே ஆகணும். நீ அங்க வந்து காலேஜை கண்டினியூ பண்ணிக்கலாம். நான் உனக்கு சீட் வாங்கி தரேன் என்றான் அழுத்தமாக. ம் என்று தலையசைத்தாள் மோகனா. புன்னகைத்தான் தினேஷ். முதல் முறையாக அவன் சொன்னதை கேட்டு சரி என்று தலையாட்டி இருக்கிறாள் அவள். அந்த சந்தோஷம்தான் பையனுக்கு. ச்சே, இங்க இருக்கலாம்னு நினைச்சேன். அதான் முடியாம போச்சு. ம் அவர் சொல்ற மாதிரி அவருக்காவது சென்னை போலாம். ஆனா அம்மா. ஓகே, லீவ் it மோகனா. அவரு கம்பெனி விஷயத்தை பத்தி பேசும்போது ஒரு இயலாமை அவர் கண்ணில் தெரிஞ்சது. இந்த நேரத்துல கண்டதையும் யோசிச்சு தப்பா எதையும் பேசி வைக்க வேண்டாம். வாழ்க்கை எப்படி கூட்டிட்டு போதோ அப்படியே போலாம் என்று நினைத்து கொண்டு அமைதியானவள் எப்போது வேண்டுமென்றாலும் ஆத்திரப்படலாம். குளிச்சுட்டு ரெடியாகி கீழே போ. அம்மா டிஃபன் செஞ்சு வச்சிருப்பாங்க. பசிச்சா சாப்பிட்ரு. எனக்கு வெளியே வேலை இருக்கு. நான் போயிட்டு வந்துடுறேன் என்று விட்டு ஹாலுக்கு வந்தவன் சரஸ்வதியிடம், அம்மா நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன் என்றான் தகவலாக. சரிடா, நேரத்தை கடத்தாம சீக்கிரம் வந்துடு. உன்னை நம்பியும் ஒருத்தி இருக்கா என்று சரஸ்வதி சொன்னதும் தலையாட்டி விட்டு கிளம்பினான். குளித்து முடித்து காட்டன் சுடிதாரை அணிந்த மோகனா ரெடியாகி ஹாலுக்கு வந்தாள். வாமா, அவன் இப்பதான் வெளியே கிளம்புறேன்னு சொல்லிட்டு போனான். வா வந்து உக்காரு என்று சரஸ்வதி சொல்லவும் அவர் அருகில் வந்து அமர்ந்தாள் மோகனா. காஃபி, ஸ்நாக்ஸ் ஏதாவது எடுத்துட்டு வரவா என்று சரஸ்வதி கேட்க, இப்பதான் காஃபி குடிச்சேன் அத்த, அம்மா என்று என்ன சொல்வதென்று தெரியாமல் விழித்தாள் மோகனா. உனக்கு எப்படி கூப்பிடணும்னு தோணுதோ அப்படியே கூப்பிடு என்று சரஸ்வதி சொன்னதும் thanks அத்தை என்று சகஜமானாள் மோகனா. ம் இப்போ உடம்பு எப்படி இருக்கு? பரவாயில்லையா? நான் நல்லா இருக்கேன் அத்தை, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை என்றாள் மோகனா. உடம்ப பார்த்துக்கோ மோகனா. நீ நேத்து நைட்டு பேச்சு மூச்சு இல்லாம இருந்ததை பார்த்து தினேஷ் அப்படி துடிச்சு அழுதுட்டான். அவன் அழுது நான் நேத்து தான் பார்த்தேன். உனக்கு ஒண்ணுனா அவன் இந்த அளவுக்கு துடிப்பான்னு நான் சத்தியமா நினைக்கல. அந்த துடிப்பு தான் அவன் உன் மேல வச்சிருக்கிற பாசம் என்று சரஸ்வதி நேற்று நடந்தவற்றை கூறினார். அதை கேட்டு அடுத்த வார்த்தை என்ன பேசுவது என்று தெரியாமல் திணறினாள் மோகனா. அவன் துடித்து அழுததையெல்லாம் சரஸ்வதி விளக்கி சொன்னதும் அவனின் மீது மரியாதை கூடினாலும் சற்று கோபம் இருக்கவே செய்தது. ஆனால் அதை கூட அவன் செய்கையால் குறைப்பதை அவள் மனம் சரியாய் கணக்கிட திண்டாடினாள்.
ஒரு மணி நேரம் கழித்து வீட்டிற்குள் நுழைந்த தினேஷ் மனைவியை பார்த்துவிட்டு தாயிடம், மா, நான் அவளை காலேஜ் கூட்டிட்டு போயிட்டு வரேன் என்று சொல்லவும், ம் சரிடா, ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு போயிடுங்க என்றார் சரஸ்வதி. நான் உன்னை சாப்பிட சொன்னனே, சாப்பிடலையா என்று மனைவியை பார்த்து கேட்டான் தினேஷ். இல்ல அது என்று மோகனா இழுக்க, டேய் நாங்க பேசிட்டு இருந்தோம், அதுல நேரம் போனதே தெரியல என்றார் சரஸ்வதி. சரிம்மா, டிஃபன் வெளியே பாத்துக்கிறோம் என்ற தினேஷ் அறைக்கு சென்று வாங்கி வந்த மாத்திரையை எடுத்துக்கொண்டு மனைவியை அழைத்து கொண்டு வந்து காரில் ஏறி அமர்ந்தான். பின் சீட்டில் அமர்ந்து கொண்டாள் மோகனா. காரை இயக்கிய தினேஷ் அடுத்த சில நிமிடங்களில் காலேஜ் வளாகத்துக்குள் காரை நிறுத்தினான். மோகனா காரிலிருந்து இறங்கவும் தினேஷும் இறங்கினான். வா என்று தினேஷ் முன்னால் நடக்க, ஏன் காலேஜ்ல எனக்கே வழி சொல்றாரா என்று எண்ணியவாறே அவன் பின்னே நடந்தாள் மோகனா. பிரின்சிபல் அறைக்கு வந்தனர். பியூன் அவர்களிடம் விஷயத்தை கேட்டுக்கொண்டு, ஓகே சார், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் சார் கிட்ட பேசிட்டு வரேன் என்றவர் மோகனாவை பார்த்து சிரித்துவிட்டு அகன்றார். மனைவியை பார்த்துவிட்டு அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்தான் தினேஷ். மோகனாவும் அவனுடன் அமர்ந்தாள். அடுத்த 5 நிமிடத்தில் இருவரும் பிரின்சிபல் முன்பு அமர்ந்திருந்தனர். பிரின்சி தெரிந்தவர்தான் அவனுக்கு. அவரை பெரியப்பா என்றுதான் அழைப்பான் தினேஷ். ஹாய் சார் என்று சிரிப்பை அடக்கியவாறே கூறினான் தினேஷ். அவனை செல்லமாக முறைத்தவர், எங்கிட்டே அறிமுகமா? என்ன விஷயமா வந்திருக்க என்று கேட்டார். ஏன் உங்களுக்கு தெரியாதா என்று தினேஷ் சொன்னதும், டேய் இன்னும் 2 மாசம் தானே, அவ இங்கே படிக்கட்டும், நீ வேணா ஊருக்கு போ என்றார். அதெல்லாம் முடியாது, அவளை விட்டுட்டு நான் தனியா போக மாட்டேன். நீங்க டிசியை கொடுங்க, நான் இந்த வாரத்திலேயே சென்னை கிளம்புறேன். அதான் அவசர அவசரமா அவளை கூட்டிட்டு வந்தேன் பெரியப்பா என்றான் தினேஷ். பெரியப்பாவா என்று மனதில் நினைத்து கொண்ட மோகனா இருவரையும் பார்த்தாள். உன் முடிவை மாத்த முடியாது. சரி 10 நிமிஷம் ஆகும், வெளியே வெயிட் பண்ணு, நான் கூப்பிடுறேன் என்றார். Thanks பெரியப்பா என்ற தினேஷ் மனைவியை அழைத்து கொண்டு வெளியில் வந்தான். மோகனா, இவர் யாருமா என்று அவள் அருகில் வந்து பியூன் கேட்கவும், அது இவரு இவரு என்று மோகனா திணற அவளின் அவஸ்தையை ரசித்த தினேஷ் பியூனிடம், நான் அவளோட ஹஸ்பண்ட் தினேஷ் கார்த்திக் என்று தன்னை அறிமுகம் செய்து கொண்டான். கல்யாணம் ஆயிடுச்சா என்று மனதில் உண்டான கேள்வியை மறந்தவர் புன்னகையுடன் தினேஷை பார்த்து, அப்படியா, கல்யாணம் முடிஞ்சது எனக்கு தெரியாதுப்பா. மோகனா பாப்பாவை நான் அப்பப்ப பாப்பேன். அருமையான பொண்ணு. அவ்வளவா யார்கிட்டயும் பேசாது. அண்ணன் கூடவே தான் இருக்கும். நீங்க 2 பேரும் சந்தோஷமா இருக்கணும். நான் வரேன் என்று விட்டு அங்கிருந்து அகன்றார். அண்ணன் என்றதும் சந்தோஷ நினைவு அவளுக்கு அனிச்சையாய் வந்தது.
அவரின் பேச்சை அவ்வளவாக காதில் போட்டுக்கொள்ளாத தினேஷ் மனைவியிடம், வாடி பசிக்குது, கேன்டீன்ல போய் சாப்பிடலாம் என்று அவளை இழுத்து கொண்டு வந்தவன் ஆர்டர் கொடுத்துவிட்டு இருக்கையில் அமர்ந்தான். 2 பிளேட் இட்லி தான் ஆர்டர் செய்திருந்தான். அது வரவும் மனைவியிடம் ஒன்றை நகர்த்தியவன், ம் சாப்பிடு என்று சொல்லவும், நீங்களும் சாப்பிடுங்க என்று மென்மையான குரலில் கூறினாள் மோகனா. புன்னகைத்த தினேஷ் தலையசைத்துவிட்டு உணவில் கவனமானான். இருவரும் சாப்பிட்டு முடித்தனர். பேண்ட் பாக்கெட்டில் இருந்த மாத்திரையை எடுத்து அதை சரிபார்த்து உரித்து மனைவியிடம் நீட்டிய தினேஷ், இந்தா இதை முழுங்கு என்றான். மறுகேள்வி கேட்காமல் அதை வாங்கி விழுங்கிய மோகனாவுக்கு உண்மையிலேயே இந்த அக்கறை பிடித்தது. இருவரும் பிரின்சிபல் அறைக்கு வந்தனர். அதற்குள் அவளின் அனைத்து ஆவணங்களும் தயார் நிலையில் இருக்க அதை வாங்கி கொண்டு பார்க்கிங்குக்கு வந்தனர். நான் காரை திருப்பிட்டு வரேன், நீ இங்கேயே இரு என்ற தினேஷ் அவளிடம் ஃபைலை கொடுத்துவிட்டு சென்றான். ஓரமாக நின்ற மோகனா தூரத்தில் வந்து கொண்டிருந்த கிளாஸ்மேட் ஒருத்தியை கண்டு அவளிடம் நெருங்கி மேலோட்டமாக விஷயத்தை கூறிவிட்டு விடை பெற்றாள். தினேஷின் கார் வந்ததும் காரின் முன்னிருக்கையில் அமர்ந்து கொண்டாள் மோகனா. அவள் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து கொண்டுதான் இருந்தான் தினேஷ். அவளின் அசைவுக்கு ஏற்ப அவள் ஜிமிக்கி ஆடுவதைக் கண்டு உண்மையில் அவன் சிலிர்த்துதான் போனான். அவள் அமர்ந்ததும் பார்வையை மாற்றிக்கொண்டவன் காரை இயக்கினான். அவனை பச்சையாக பார்த்து சைட்டடித்தாள் மோகனா. திரும்பி அவளை பார்த்த தினேஷ் என்ன என்று புருவத்தை உயர்த்தி கேள்வி கேட்க சட்டென தலையை திருப்பிக் கொண்டாள் அவள். ஐயோ பார்த்துட்டாரு, ச்சே இப்படியா பச்சையா சைட்டடிப்ப என்று தன்னைத்தானே திட்டிக் கொண்டவளுக்கு அவனின் செய்கையை எண்ணி முகம் சிவந்து போனது. அதை ஓரக்கண்ணால் கண்ட தினேஷின் முகம் புன்னகையில் ஆழ்ந்தது. ஆனால் அவன் அவளிடம் எதையும் கேட்டு சங்கடப்படுத்தவில்லை. அந்த நிலையை ரசித்தவாறே காரை இயக்கினான் அவன். இருவரும் வீட்டிற்கு வந்தனர். எல்லாம் வாங்கியாச்சா என்று சரஸ்வதி கேட்க, வாங்கியாச்சுமா என்ற தினேஷ் மனைவியிடம், நீ போய் ரெஸ்ட் எடு, மாத்திரை முழுங்கிருக்கல்ல, தூக்கம் வரும் என்றான். ம் சரிங்க என்ற மோகனா சரஸ்வதியிடம் தலையசைத்துவிட்டு அறையை நோக்கி நடந்தாள். எங்கம்மா அப்பா என்று தினேஷ் கேட்க, உள்ளதான் போன்ல பேசிட்டு இருக்காரு, சென்னையில இருக்க வீட்டை சுத்தம் பண்ணணும்ல, அது விஷயமா தான் பேசிட்டு இருக்காரு என்றார் சரஸ்வதி. சரிம்மா, சாப்பிட்டீங்களா நீங்க? அங்கேயே சாப்பிட்டுதாம்மா வந்தோம். சரி நீயும் போயிட்டு வேலையை பாரு என்று சரஸ்வதி சொன்னதும் அறைக்கு வந்த தினேஷ் மனைவியின் கோலத்தை கண்டு இன்பமாக அதிர்ந்தான்.